அதான் நான் ஆம்லேட் போட்டுட்டு அப்புறம் உனக்கு கலந்து தரேன் மேகியில்.
இப்போ அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேகி பாக்கெட்டை கட் பண்ணுறாரு. இருங்க, அந்த பக்கமாக போயிடுறேன். தெரியலண்ணா? தெரியல.
போனாலும் அதான்டா.
கடாய் தெரியுதா உங்களுக்கு? இதுதான் கடாய்.
ஃபோனை கையில் வச்சுக்கிறா.
நம்ம தெரியணும்ல.
ம்
லைட்டு போடல, லைட்டிங் கரெக்டாக இல்லை. ஓகே, இப்படின்னு நினைக்கிறேன். மேகி பாக்கெட்டை வந்து கட் பண்ணிட்டாரு. மசாலா பாக்கெட் கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மசாலா, மேகிக்குள்ளே இருக்கிற மசாலா. மேகி பேர் வந்து டாப் ராமன். மசாலா போட்டார்.
அது சொன்னோம் அவசியம்.
ரொம்ப நேரமாக போட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கூட நினைக்கலாம் ஏதோ பெரிய டிஷ்ஷு பண்ணுறாங்க அப்படின்னு. பெரிய டிஷ்ஷெலாம் இல்லை, சின்ன டிஷ்ஷு தான். பட் ஆனால் மேகி வந்து எப்படி பேச்சுலர்ஸ் வந்து சமைக்கிறாங்க. மேகியை வந்து நார்மலாக வீட்டில் வந்து ஜஸ்ட்டு மேகியாக போட்டு எடுப்பாங்க. நாங்கள் அதில் முட்டை போட்டு நிறைய சாஸ்லாம் ஊற்றி எசன்ஸ் போட்டு அதை வந்து எப்படி கொண்டு வரோம் அவுட்புட்டுன்றதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஆனால் இவர் வேணும்னே ரொம்ப பொறுமையாக பண்ணுறாரு. லென்த்து எடிட் பண்ணிடுவேன், நடுவில் எடிட்டிங் வரும், கவலைப்படாதீங்க.
எடிட்டிங் வருமா? யார் ஒரு எடிட்டிங்
ஜோக், இந்த ஜோக் வேற போடுறாரு.
இல்லை.
மேகி நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஜோக்கும் போடுறாரு அவர். ஒரே ஸ்வெட்டிங்காக இருக்குது. இங்கே ஏசி இல்லை கிச்சனில், லைட்டிங் ரொம்ப கம்மி, லைட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது.
பெட்ரூமில் போயிட்டு சமைப்போமா?
ஓகே, it's okay. Weather நல்லா இருக்கிற காரணத்தினால சூடாக மேகி சாப்பிடுவோம்.
எத்தனை நாளாக சூடாக மேகி லைட்டிங்
ஹாய், திரும்ப வந்துட்டோம்.
திரும்ப வந்துட்டியா? அதை என்ன சொல்கிற?
சாரி, அதை சொல்லிடக்கூடாது, எடிட்டில் பண்ண எடுத்துருவேன் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை போட்டு அடிச்சிக்கிட்டு இருக்காரு. முட் முட்டை வந்து நாலு முட்டை போட்டு அடிச்சிட்டு இருப்ப. அந்த நாலு முட்டையை இப்போ அந்த மேகியில் ஊற்றி கலரும் போது அந்த மேகியோட கலர்லேருந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும்.
மேகிலாம் ஊற்றி கலர மாட்டேன். மேகிலாம் ஊற்றி கலர மாட்டேன்.
அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கண்டென்ட். அதை நீங்கள் வச்சு வீட்டில் சமையல் பண்ணி பாருங்கள்.
அதை ஊற்றுனா உனக்கு தண்ணி வராது, சி சூப் வராது.
தண்ணி வராதா?
ஊற்றி வைக்கிற போற பைத்தியம்.
நல்லா வந்துட்டு இருக்கு, அரோமா நல்லா வருது.
உனக்கு பட்டர் வேணுமா என்ன வேணுமா?
பட்டர் வேற போடுறாராம் மேகியில். பட்டரு, முட்டை எல்லாம் போட்டு மேகி இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு டிஷ்ஷாக வரப்போகுது.
மேகில இல்ல முட்டையில.
நாளைக்கு காலைல தான் தெரிய போகுது என்ன ஆக போகுதுன்னு. வயிறு
பட்டர் வேணுமா என்ன வேணுமா?
முட்டை பட்டரு.
பட்டர்.
நீங்கள் தனியாக வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செய்யும் போது எண்ணெய் கூட போடாதீங்க. ரொம்ப எக்ஸ்பென்ஸை வந்து கம்மி பண்ணி சமைங்க. இன்னொருத்த வீட்டில் போய் சாப்பிடும்போது அவன் வீட்டில் என்னெல்லாம் எக்ஸ்பென்ஸாக இருக்கோ அதெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
அதான் என் பட்டர் எப்படி காலி பண்றான்.
Excuse me, sorry for the disturbance.
ஆ, Maggi குழம்பு மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா?
மேகியை வந்து தோசைக்கல்ல போட்டு இப்போ எடுப்பார். இது வேணாம் வேணாம், காப்பி ரைட்டில் வந்துடும். ஒன்று
காப்பி ரைட்ல வரும். ஐயோ பெப்பர்
போதும் போதும், பெப்பர் போதும். இவ்வளோ பெப்பர்லாம் பார்த்து காரம் ஆகிடும்.
நான் அதுலேயே பெப்பர் போடுவேன்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ரொம்ப பெப்பர் வேணாம், பெப்பர் கம்மியாக போடுங்க. நான் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். பட்டர் போட்டு காரத்தை மேட்ச் பண்ணுங்க.
அதுக்கு தான் நான் பெப்பரை போட போட ஆரம்பிச்சேன். வேர் is the மிளகா பொடி?
ஓகேங்களா? மேகி கோச்சிக்கிட்டு இருக்கு, தெரியுதா? கடாயி கடாய் தெரியுதா?
தெரியாது. கடாயில் ஃபோனை விட்டு காட்டு.
இங்கே பாருங்க, குழம்பு மாதிரி கோச்சிக்கிட்டு இருக்கா, கல கல கலன்னு.
ஐயோ,
கேமராவை பார்க்கணுமா? ஃபஸ்ட் டைம் லாக் எடுக்கிறதுனால ஸ்க்ரீனை பார்த்துனுக்கிறேன் நான். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். ரொம்ப கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இந்த வீடியோக்கு சம்மந்தம் இல்லை. இவன் தான் எல்லாத்தையும் எடுக்கிறான். நான் சமைக்கிறது மட்டும் தான் என் வேலை.
இவர் தான் குக்கரு.
நான் இந்த வீட்டில் சமைக்க
இந்த கண்டென்ட்டை நீங்கள் வந்து வீட்டில் செய்யும்போது கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கும், அதை படிச்சிருங்க. ஏன்னா இவர் தான் எதுக்கு எதாக இருந்தாலும் காரணம். சாப்பிட்டுட்டு சப்போஸ் உங்களுக்கு வயிற்றால போச்சு அப்படின்னாலும் அதுக்கு இவர் தான் காரணம். இவரை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், என்ன கண்டுபிடிப்பேன் என்ன? ம்
நாலஞ்சு வெப்சைட்டில் வருவார்.
Instagram, YouTube,
Instagram, YouTube, Facebook அந்த மாதிரி வெப்சைட் சொன்னேன்.
டெலிகிராம்,
டெலிகிராம் டெலகிராம்லேயும் வருது இப்போல்லாம் நிறைய. ரொம்ப நேரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு முட்டையை, ரொம்ப நேரமாக அடிக்கிறாரு.
முட்டை, எக் இந்த மேட்ச் எக் அதே
முட்டை முட்டை கலர் பாருங்க மக்களே, இங்க பாருங்க, முட்டை கலரே வந்து மஞ்சள் கலர்ல வந்து இதாயிடுச்சு. ஐயோ ஊத்திருச்சு, சாரி, சாக்லேட் மில்க் மாதிரி ஆயிடுச்சு.
ஒழுங்கா தண்ணி ஊற்றி கழுவு கீழே.
சீக்கிரம் முட்டையை போட்டுடுங்க. முட்டையை இப்போ போட்டு முட்டையை அப்படியே ஆம்லெட் மாதிரி ஆக்கி அந்த ஆம்லெட் எடுத்து அப்படியே மேகியில் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டுனா அப்படியே முட்டை மேகி. முட்டை மேகின்றது நீங்கள் ஒரு கடையில் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி
இந்தா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா, போகாத.
வேலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வீட்டுக்கு போய் சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜில் வை, அந்த பாத்திரத்தை கழுவு, குப்பையை எடுத்து போடு, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. பரவாயில்ல பண்ணுங்க, அப்போ தான் கொஞ்சம் மேகி கொடுப்பாங்க. மேகியவே இவ்வளோ நேரம் சமைக்கிறானே இவன்.
ஏய், அவங்க சொல்ல மாதிரி ரெண்டு நிமிஷம் வச்சேன்னா கேன்சர் வந்தால் சாவணி.
ரெண்டு நிமிஷத்துல மேகி வந்து முட்டையை போட்டு வறுத்து எடுக்க வேணாமா? ஒரு கடைக்கு போய் ஆர்டர் பண்ணா பத்து நிமிஷத்துல கொடுக்குறான்.
நான் கடைக்கு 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 போய் சாப்பிடு, கடைக்கு போய் சாப்பிடு போ.
சேர்ல உட்காந்து தண்ணி குடிக்கிறதுக்குள்ள நீ என்னன்னா உட்காந்து இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க. கடையில காசு கேட்பான்.
முட்டை கலர் எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா?
சாக்லேட் மில்க் மாதிரி வந்திருக்கு முட்டை. இப்போ நீங்க முட்டையை வந்து ஒரு நாலு முட்டையை போட்டு பெப்பரை உங்க இஷ்டமேனிக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சீங்கன்னா சாக்லேட் மில்க் மாதிரி வந்துருது.
கூட கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம்
கரம் மசாலா, பெட் பட்டர் அதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா வதக்கணும்.
ஐயோ என்ன இது? ஓகே, மேகி போகிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல.
பொறுமை, பொறுமையாக தான் போடணும், மெதுவாக தான் போடணும். அவசர அவசரமாக போட்டோன்னா உடனே முடிஞ்சிடும், அப்புறம் நல்லா இருக்காது பார்க்க.
மேகி பற்றி பேசிக்கிட்டு மக்களே, மேகி மேகியை பற்றி சமையலை பற்றி பேசிக்கிறேன்.
நான் மேகியை பற்றி தான் பேசுகிறேன்.
நானும் மேகியை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தேன்.
நீ நீ இப்படி பேசுறதுனால தான் அது தப்பாக போகும்.
அந்த மேகியை நீங்கள் வந்து பொறுமையாக போட்டு பொறுமையாக எடுத்தாதான். ஏங்க என்ன நான் என்ன எது ஒரு தப்பான வேர்டு கூட நான் யூஸ் பண்ணல, ஒரு வார்த்தை கூட என் வாயிலேருந்து வரல.
நீ இப்படி பேசுறது தான் தப்பாக போகும். அது மாதிரி பேச தவறு, தவறு.
மேகி போடணும், அவ்வளோதான். இவர் ரொம்ப உத்தமர். இவர் இவர் வந்து ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, பல உயிரினங்களை பார்த்துட்டு, அதனால உத்தமராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், நல்ல பையன்.
ஆனால் உண்மையிலே ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து வாழ்ந்தானுங்கிறான் இவன்.
எஸ்.
எவ்வளோ நேரம் ஆகும் உங்கள் மேகி ரெடியாக?
ஏய் வெயிட் பண்ணுடா.
வெயிட் பண்ணுங்க, இதை எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரேன். வழி இல்லை, அப்புறமா வச்சுக்கிறேன்.
அதை நவுத்திட்டு போடா அங்கிட்டு. இப்படி வச்சா இதாயிட்டா அப்புறம் அழுக்காயிட போகுதுடா.
அதுக்கெல்லாம் ஆகாது, காலியாக தான் இருக்கு. என்ன டிஷ்ஷு பண்ணாலும் உடனே உடனே கை வாஷ் பண்ணிடுங்க சுத்தமாக. எனக்கு வந்து ஹைஜீன் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமாம், காரெல்லாம்
ஒரு நான் ஒரு நார்மலாக ஒரு காஃபி குடிக்க போனால் கூட அந்த கடைக்கார் வந்து ஹைஜீனாக போடுறாரா அப்படின்னு நான் பார்ப்பேன். அதனால எனக்கு ஹைஜீன் ரொம்ப முக்கியம்.
மசாலா காஃபி, ஸ்பெஷல் காஃபி கேட்பான் கடைக்காரர்கிட்ட. அவர் கிளாஸை கழுவிட்டு கொடுப்பாரு.
பிளாஸ்டிக் கப்பில் கொடுப்பார், பிளாஸ்டிக் கப்பில் கொடுப்பார். அதான் ஸ்பெஷல் காஃபி. இப்போது
தள்ளிவிடா,
கிச்சன் ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் பரவாயில்ல, இவர் கொஞ்சம் பெருசாக இருக்காரா, அதனால அடாப்ட் ஆக முடியல.
முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்குது. வெளியில் நல்ல மழை இன்னைக்கு, செம மழை. பட் ஆனால் உள்ளே வேர்த்து ஊற்றுது.
ஏய்
this is அதான் ஒரு பீப் போடுவோம், பீப். ஆம்லேட்டை போட்டு இப்போ திருப்ப போகிறாரு. திருப்பின உடனே ஒரு முட்டை
சரிப்பா, நான் போய் பாக்ஸாக போட்டுருவேன்.
பாக்ஸாக போட்டு திருப்ப போகிறாரு. அந்த பாக்ஸ் எடுத்து அப்படி முட்டைக்குள்ளே போட்டு ஒரு அடி அடித்த உடனே உங்களுக்கு முட்டை மேகி ரெடி ஆகிடும்.
அப்பெல்லாம் வராது.
சரி, ஏதோ ஒன்று பண்ணி உள்ளே போடுவார், உங்களுக்கு முட்டை மேகி ரெடி ஆகிடும். தோசை மாதிரி ஆயிடுச்சு. வந்துருச்சுங்க, அவ்வளோதான் ஃபைனல் அவுட்புட்.
உனக்கு உனக்கு ஆஃப் பாயிலாக இருக்கணுமா, ஃபுல்லாக வந்திருக்கணுமா?
எனக்கு ஃபுல்லாக வந்திருக்கணும். ஃபைனல் அவுட்புட் வரப்போகுது, பார்த்து கண்டி.